அந்த மக்களுக்கு ஒரு இடையூறு ஒரு கஷ்டம்னாக்க அந்த இடத்துல போய் நிக்கணும் அத போய் நிக்க தவறியவர்களை நான் என்னன்னு சொல்றது இது மக்கள் தான் தீர்மானிக்கணும் ஆனால் அந்த மக்களுக்கான பிரச்சனை என்கின்ற பொழுது அந்த நல் இரவே அந்த இடத்துக்கு போய் அந்த மக்களுக்கான அந்த தேவைகளை உங்களுக்கு நான் இருக்கிறேன் உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர் தான் ஒரு தலைவர் ஒரு தளபதி எப்படி வேணாலும் சொல்லலாம் அந்த விதத்திலே அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையான ஒரு சம்பவத்திலே உடனடியாக களத்திலே இறங்கி பணியாற்றியவர் தமிழக முதல்வர் என்பதை யாரும் ஒரு மறுக்க முடியாது ஆகவே இந்த மக்களுடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அவரை சார்ந்த அந்த மக்கள் குறிப்பாக பொதுமக்கள் அவர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவர் கட்சியை சார்ந்தவர்கள் அவருடைய ரசிகர்கள் கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறார் என்று சொன்னால் இதை மக்கள்தான் புரிந்து இவர் நமக்கானவரா இது மக்களுக்கானவரா இல்லை மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கக்கூடியவரா என்பதை மக்கள் தான்